Welcome back to my channel. நான் Zakir Hussain, career guidance Guru. Half yearly examination schedule வந்துருச்சு. இன்னைக்கு டிசம்பர் 9லேருந்து 23 வரை நடக்க போகுது. ஆஃப் இயர்லிக்கான ஷெடியூல் வந்துருச்சு. ஆஃப் இயர்லிக்கான அட்டவணை என்னன்னா, முழு ஆண்டு தேர்வுக்கு ஒரு ஒத்திகை நினச்சிக்கோங்க. ஏன்னா இத்தனை நாள் வந்து நீங்கள் வந்து எப்படி படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இத்தனை நாள் வந்து நீங்கள் படிக்காமல் இருந்தாலும் இது வந்து ஒரு அலாரமாக எடுத்துக்கோங்க. ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் தான் வந்து உங்களுக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாமுக்கான முன்னோட்டம் மாதிரி எடுத்து உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து ரொம்ப சின்சியராக வந்து ஆஃப் இயர்லியிலேருந்து நீங்கள் ரொம்ப சின்சியராக படிச்சீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன இருக்கும், first revision, second revision, maybe third revision வர இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மார்ச்சில் வந்து உங்களுக்கான பொது தேர்வு இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷனை வந்து நீங்கள் ரொம்ப சின்சியராக எழுதுங்க. சும்மா வந்து ஏனோ தானோ சும்மா ஒரு கிளாஸ் டெஸ்ட்டு, மந்த்லி டெஸ்ட் எழுதுகிற மாதிரி, ஒரு குவார்டர்லி டெஸ்ட் எழுதுன மாதிரி நீங்கள் ஃபீல் இல்லாமல் இதுதான் வந்து நம்ம எழுத போகிற முழு ஆண்டு தேர்வு, பொது தேர்வுக்கான ஒரு முன்னோட்டம் மாதிரி நினச்சி இங்கே நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் ஆஃப் இயர்லிலே வந்து நீங்கள் வந்து ஒரு போர்ஷன்ஸை நீங்கள் நல்லபடியாக படிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்தாப்புல வந்து ஃபர்ஸ்ட் ரிவிஷன் வரும், செகண்ட் ரிவிஷன் வரும். இதுலலாம் வந்து நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் படிக்காத போர்ஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் நல்லபடியாக படிச்சிருக்கலாம். ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து நவம்பர் 24ஆம் தேதி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். டிசம்பர் 9ஆம் தேதி தான் வந்து உங்களுக்கு ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் ஆரம்பிக்க போகுது. இன்னையிலேருந்து நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. இத்தனை நாள் வந்து நான் சுமாராக தான் படிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் அம்மா அப்பா வந்து என்னதான் ஒரு பெரிய காசு இருந்து ஒரு மேனேஜ்மெண்ட் சீட்டு சேர்த்தாலும் பட் பெரிய இன்ஸ்டியூஷனில் நீங்கள் சேரணும்னா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனில் சேரணும்னா உங்களுடைய மார்க் மட்டும்தான் வந்து கை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் என்ன, நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜ் போய் வந்து நீங்கள் எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் குரூப் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சாலும் மெயினாக வந்து எல்லாருமே பார்க்குறது வந்து உங்களுடைய டோட்டல் மார்க் ப்ளஸ் வந்து நீங்கள் எடுக்கிற சப்ஜெக்டில் வந்து நீங்கள் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸில் அதிகமாக இருக்கணும், பிஎஸ்சி மேக்ஸ்னால் மேக்ஸில் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து நீங்கள் இன்ஜினியரிங் போகணும்னு நினச்சிங்கன்னா, டிஎன்இஏ இன்ஜினியரிங் கவுன்சிலிங் போகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய கட் ஆஃப்னு சொல்லுவாங்க, மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் அதிகமாக எடுக்கிறீங்களோ அதுக்கு பிரகாரம் கட் ஆஃப் வரும். அது போக வந்து நீங்கள் வேற எந்த எக்ஸாமினேஷன் போனாலும் உங்களுடைய +2 மார்க்கு தான் வந்து பேஸ் மார்க்கை எடுத்து பண்ணுவாங்க. சார் நிறைய பேர் நினைக்கலாம், சார் நான் ஜேஇ ட்ரை பண்ணுறேன், நீட் ட்ரை பண்ணுறேன்னா அதெல்லாம் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன். ஆனால் ஜேஇக்கு வந்து எத்தனை பேர் போட்டி போடுவாங்க? 15 லட்சம் பேர் எழுதுவாங்க. இருக்கிற சீட்டே வந்து பார்த்தீங்கன்னா 60,000க்கு கம்மி தான். சப்போஸ் நீங்கள் ஐஐடி போனாலும் நீங்கள் நினச்சாலும் ஒரு 17,000 சீட்டு தான், அதுவும் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் இன்ஜினியரிங் சொல்லி எடுத்துட்டீங்கன்னா ஒரு 420 காலேஜுக்கு மேலே இருக்குது. பட் நீங்கள் எய்ம் பண்ணி ஒரு டாப் இன்ஸ்டியூஷன் சொல்லி நீங்கள் சேரணும்னு நினச்சாலும் எண்ணிடலாம் ஒரு 50 வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு டாப் இன்ஸ்டியூஷனாக இருக்கும். அந்த 50 டாப் இன்ஸ்டியூஷனுக்குள்ளே நீங்கள் சேரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய +2 மார்க் வந்து அதிகமாக இருக்கணும். நீங்கள் +2ல எல்லா சப்ஜெக்ட்ல மார்க் நீங்கள் அதிகமாக எடுத்தாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆயிரும், கட் ஆஃபும் கூடிரும். டோட்டல் மார்க் கூடினாவே ஃபிசிக்ஸ்லையும் கூடிருவீங்க, கெமிஸ்ட்ரிலையும் கூடிருவீங்க, மேக்ஸ்லையும் கூடிருவீங்களே. ஸோ அதனால வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு என்ட்ரன்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணாமல் உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு எய்ம் பண்ணி நீங்கள் ரொம்ப சின்சியராக படிங்க. உங்களுடைய பப்ளிக் +2 எக்ஸாமினேஷன் மார்க் தான் வந்து உங்களுடைய கேரியரே டிசைட் பண்ண போகுது. நீங்கள் இன்ஜினியரிங் போக போறீங்களா இல்லை ஆர்ட்ஸ் ரிலேட்டடாக போக போறீங்களா, இந்த மாதிரி எது இருந்தாலும் உங்களுடைய +2 mark, +2 mark, +2 mark, இந்த +2 மார்க் தான் வந்து உங்களை கை கொடுக்கும். அதனால வந்து ஆஃபலி வரப்போகுது. இந்த ஆஃபலி இங்க இன்னையிலிருந்தே வந்து நீங்கள் ஆஃபலிக்கான போர்ஷன்ஸை வந்து ரொம்ப தரவாக படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் வேஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய ஒவ்வொரு மார்க் குறையுதுன்னு நினச்சிக்கோங்க. சார் நான் இத்தனை நாள் உங்களுக்கு சுமாராக படித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிங்க. இன்னையிலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்து முதல்ல வந்து ஆஃபலியை வந்து நீங்கள் வந்து நல்லபடியாக ஸ்கோர் பண்ணுங்க. சார் நான் இப்போ வந்து நான் ஒரு 70% ரேஞ்சில் மார்க் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஆஃபலியில் வந்து 80%க்கு எய்ம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ரிவிஷன் இருக்கும், செகண்ட் ரிவிஷன் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் ஆஃபலிலே வந்து ஒரு 80%க்கு மேலே நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் 90+க்கு வந்து நீங்கள் டார்கெட் பண்ணலாம். ஸோ அதனால வந்து இந்த ஆஃபலி எக்ஸாமினேஷனை ரொம்ப சின்சியராக எடுங்க. ஏன்னா not only வந்து உங்களுடைய கேரியர் மட்டும் கிடையாது, உங்கள் லைஃபே டிசைட் பண்ண போகுது. ஏன்னா நீங்கள் +2 மார்க் எடுத்துட்டு இந்த மார்க் பிரகாரம் தான் வந்து நீங்கள் எந்த காலேஜ் சேர போறீங்க, எந்த குரூப் எடுக்க போறீங்க. ஏன்னா நீங்கள் எந்த குரூப் எடுக்கிற பொறுத்து தானே நீங்கள் வந்து எந்த துறையில நீங்கள் வேலைக்கு போறது எல்லாமே வந்து உங்களுடைய +2 மார்க் பொறுத்து தான் இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சின்சியரா வந்து இந்த ஆஃபலி எக்ஸாமினேஷனை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. நீங்க ஆஃபலி எக்ஸாமினேஷன் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணீங்க, நீங்கள் அரை கிணறு தாண்டின மாதிரி தான் ஒரு 70% வந்து இப்போவே நீங்கள் வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன் செக்யூர் பண்ண மாதிரி தான். ஸோ அதனால எல்லாருமே வந்து ஆஃபலி நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இனிமே வந்து உங்களுக்கு கேரியர் ரிலேட்டடுக்கான வந்து நிறைய வீடியோஸ் இனிமே வரும். ஏற்கனவே என்னுடைய பெரிய வீடியோஸ் பாருங்க. இனிமே வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து முடிஞ்ச வரை வந்து உங்களுடைய நண்பர்கள், உங்களோட உறவினர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க என்னோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தாவே வந்து நம்ம போன வருஷம் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு ஏப்ரல்ல இருந்து அப் டு வந்து அவங்க செப்டம்பர் எண்டு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வரை வந்து நம்ம வந்து அவங்களை ஃபுல்லாகவே அசிஸ்ட் பண்ணியிருந்தோம்.
அதே மாதிரி வந்து அசிஸ்டன்ஸ் வந்து இந்த தடவை உங்களுக்கு எல்லா துறைக்கு நீங்கள் போகிறதுக்கான என்ட்ரன்ஸ்க்கும் நம்மளுக்கான சப்போர்ட் இருக்கும். அதனால எல்லாருமே like, comment, share, subscribe. Bye.